வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இந்த காலங்களில் தண்ணி பஞ்சம் வந்து நிறையா பேர் நிறைய இடத்துல சொல்கிறாங்க. குறிப்பாக பெங்களூரில், தமிழ்நாட்டிலையும் பல இடங்களில் தண்ணி கஷ்டம் உண்டு. குறிப்பாக ட்ரிங்கிங் வாட்டருங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்போது ஒரு மெமரி பின்பக்கம் போனால், நான் இருந்த கோட்டுச்சேரியில், நான் பிறந்து வளர்ந்த கோட்டுச்சேரியில் எல்லார் வீட்லேயும் ஆல்மோஸ்ட் நிறைய இடத்துல கிணறு இருக்கும். கோயில் கிணறுகள்னு இருக்கும், பொது கிணறுன்னு இருக்கும், நிறைய குளங்கள் இருக்கும். எல்லாத்துலேயும் தண்ணி இருக்கும். எல்லா நாள்லேயும் தண்ணி அதிகமாக இருக்கும், கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அப்படி தானே தவிர தண்ணி சுத்தமாக வற்றி போய் பார்த்ததா எனக்கு ஒரே ஒரு தடவை தான் கொஞ்சமாக ஞாபகத்தில் இருக்குது. அது எங்கள் ஊர் தாமரை குளம் சுத்தமாக வற்றி போச்சு ஒரு தடவை. மற்றபடி கிணறுலாம் சுரந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படி நம்ம ஆளுங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி இந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னு கிணறு வெட்டினாங்கங்கிற சிந்தனையெல்லாம் அந்த காலத்தில் வந்ததில்லை. இப்போ யோசித்து பார்த்தோம்னா எவ்வளோ கரெக்டாக அந்த இடத்துல நல்ல தண்ணி கிடைக்கிது. ஏன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிற பொது கிணத்துல இருக்கிற தண்ணியோட சில பேர் வீடுகளில் வெட்டியிருக்கிற கிணத்துல வந்து ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக தண்ணி இருக்கும். எல்லோரும் குடிக்கிறதுக்கு தண்ணி அந்த கிணத்துல போய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரே ஊர் தான், ஒரே தெரு தான், ஆனால் ஒவ்வொரு சுவையில் இருக்கும் தண்ணி. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்கன்னு இப்போ யோசித்து பார்க்கும்போது சமீபத்தில் ஒரு பதிவு வேறு கண்ணில் மாட்டுச்சு. நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் அதில் 1000 நன்மைகள் இருக்கும். நமது முன்னோர்களின் விஞ்ஞான அறிவு என்று தொடங்குச்சு அந்த பதிவு. அந்த காலத்தில் எப்படி எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் கிணறு வெட்டினாங்க. கிணறு அமைப்பது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. பலர் சேர்ந்து உழைத்து உருவாக்க வேண்டிய ஒன்று. ஒருவேளை தோண்டிய கிணறு தண்ணீர் வராமல் போய்விட்டால் அத்தனை உழைப்பும் வீணாகி போகும். அதுபோல் கோடையில் கிணற்றில் நீர் வறண்டு போகும் வாய்ப்பும் உள்ளது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க கிணறு சரியான இடத்துல வெட்டி எப்போதும் தண்ணி கிடைக்கிற ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த டெக்னாலஜி தான் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு இடத்துல கிணறு அமைக்கிறாங்கன்னா அந்த இடத்த சுற்றி பார்க்குறாங்க. அங்கே எங்கே பச்சை பசேல்னு புல் மற்ற இடத்தோட கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்குதோ அந்த இடத்துல குறைந்த ஆழத்துலேயே நீர் கிடைக்கும்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த குறைந்த ஆழத்தில் நீர் கிடைக்கும், அது நல்ல நீரா குடிக்கக்கூடிய தன்மையில் இருக்குமாங்கிறத எப்படி அறிஞ்சு பார்த்தாங்கன்னா, நவதானியங்களை அரைத்து கிணறு வெட்டிய வேண்டிய நிலத்தில் முதல் நாள் இரவு தூவி விட வேண்டும். எங்கே பார்த்தாலும் தூவிடுவாங்களாம். அடுத்த நாள் கவனித்தால் எறும்புகள் இவற்றை சேகரித்து ஒரே இடத்தில் கொண்டு சென்று சேர்த்த அடையாளங்கள் இருக்கும், அதாவது தடயங்கள் இருக்குமாம். அந்த இடத்தில் கிணறு வெட்டினால் சுத்தமான சிறப்பான நன்னீர் கிடைக்கும்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி, தூய நீரும் கண்டு கொண்டாயிற்று. தண்ணீர் குறைந்த ஆழத்துலேயே எங்கே கிடைக்கிறது கண்டுபிடிச்சாச்சு. கோடை காலத்திலும் வற்றி போகாமல் இருக்கக்கூடிய ஊற்று அந்த இடத்துல இருக்குதுங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்க என்ன பார்த்தோம்னா, கிணறு வெட்ட இருக்கும் நிலப்பகுதியை 4 பக்கமும் அடைத்து விட்டு எந்த இடத்துல பண்ணுமோ அந்த இடம் ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுறாங்க. ஒரு டெம்பரரி வேலி கட்டிட்டு அந்த நிலத்துக்குள்ளே பசுக்களை அந்த மேயறதுக்கு விடுவாங்களாம். அந்த பசுக்களை கவனிச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது ஃபுல்லாக மேய்ஞ்சி முடிஞ்ச பிறகு ஒரு இடத்துல வந்து படுத்துக்கிட்டு அசைப்படுமா. அப்படி அவை படுக்கும் இடங்களை 4-5 நாட்கள் தொடர்ந்து கவனித்துக்கிட்டே இருந்தோம்னா அது எல்லா மாடும் ஒரே இடத்துல வந்து படுக்கிறத கவனிக்கலாமா. அப்படி ஒரே இடத்துல வந்து மாடுகள் படுக்கும் அந்த குறிப்பான ஒரு இடத்துல கிணறு தோண்டும் போது வற்றாத நீர் ஊற்று கிடைக்கும் ன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ எந்த இடத்துல குறைந்த ஆழத்தில் நீர் கிடைக்குங்கிறத அங்கே முளைச்சிருக்கிற அதிகமான புல்லை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. நல்ல தண்ணியாக சுத்தமான தண்ணியாங்கிறத நவதானியங்களை அரைச்சி எறும்பு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நுணுக்கி எல்லா இடத்துலையும் தூவிட்டு எறும்புகளை வாட்ச் பண்ணி அந்த இடத்துல நன்னீர் கிடைக்கும்னு மார்க்கிங் பண்ணிக்கிறாங்க. பசுமாடுகளை அந்த ஏரியாவில் விட்டு தொடர்ந்து ஒரு 3-4 நாள் வாட்ச் பண்ணும்போது அது நைட்டில் எங்கே போய் படுக்குது, மேய்ஞ்சி முடிஞ்ச பிறகு எந்த இடத்துல படுத்துக்கிட்டு அசை போடுதுங்கிறத கவனித்து அங்கே வற்றாத நீரூற்று இருப்பதையும் கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அறிவு, அனுபவ அறிவு பாருங்கள். அதனால் தினசரி நம்மளோட முன்னோர்களின் இந்த மாதிரியான அறிவு சார்ந்த விஷயங்களை நம்மளும் தெரிஞ்சிக்கும் போது ஒரு பெருமை மட்டும் இல்லை, நம்மளுக்கும் இந்த புதிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, டெய்லி லேர்னிங்கிற மாதிரி எதையாவது ஒன்று தினசரி நம்ம கற்றுக்கிறது, நம்ம அறிவை விருத்தி.